இந்த மும்மொழி கொள்கையா இருந்தாலும் சரிதான், எதுவா இருந்தாலும் சரிதான், நினைத்தால் போராடி பெற்றிட முடியும். ஆனால் நீ நினைத்தால் ஒரு மலையை போராடி உருவாக்கிடுவியா? நீ நினைத்தால் அந்த மணல்களை உருவாக்கிடுவியா? இயற்கையை உருவாக்கிடுவியா? நீ எல்லாவற்றையும் வித்து தின்ட்டு நீ வந்து எனக்கு வந்து இன்னைக்கு வந்து முறையான கட்சிகளுக்கான முறையான அங்கீகாரத்தை கொடுக்காம நீ வந்து 24வது இடத்துல எங்களுக்கு போடுவ, கூப்பிடுவ, நாங்க அங்க வரணுமா? நாங்க போராட இந்த தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக நாம் தமிழர் கட்சி போராடாமல் இருந்தால்தான் எங்களை கேட்கணும். எல்லா சிக்கல்களுக்கும் போராடிட்டு இருக்குது. நாங்க பரந்தூர்ல 5000 ஏக்கர் விளைநிலங்களை எடுத்து கொடுத்துட்டு நீ என்ன தமிழ்நாட்டினுடைய உரிமைக்கு போராடுற? இந்த விளைநிலங்களை உருவாக்க முடியுமா? கார் இல்லாம என்னால இருந்துட முடியும், கைபேசி இல்லாம என்னால வாழ்ந்துட முடியும், சோறும் நீர் இல்லாம என்னால வாழ முடியுமா? சோத்தை விளைவிக்கின்ற அந்த நிலங்களை அழிக்கிற, தண்ணீரை உருவாக்குகின்ற மலைகளை அழிக்கிற, மணலை அள்ளுற பாரதிய ஜனதா காலத்துல, காங்கிரஸ் காலத்துல தொடர்ச்சியாக அங்கம் வகிச்சு நீ தமிழ்நாட்டினுடைய உரிமை அப்ப பெற்றுக்கணும்ல. கல்வி என்பது என்னோட மானிட உரிமை, அதை பொது மாநில பட்டியலுக்கு கொடு அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்கணும்ல.
திராவிட பெரியார் கழகத்தை சார்ந்தவங்க நேற்றைய தினத்துல சென்னை முழுக்க ஒரு சுவரொட்டி அடித்து சீமானை கைது செய்யணும், தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்துறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதுல கூட ஒரு எண்ணு கூட போடாம, யாரு தொடர்பு எண்ணு கூட போடாம சுவரொட்டி அடிச்சு விட்டுருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு சுவரொட்டி அடிக்குன்னா அதுல தொடர்பு எண்ணு இல்லாம இது வரைக்கும் ஒரு சுவரொட்டி கூட வந்தது கிடையாது. அவ்வளவு பயம் இருக்கிற நாய்ங்க எதுக்கு அதை ஒட்டணும்? ஒரு விபச்சாரிக்கு துணை போயிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதானே.
இல்ல, இந்த மாதிரி காட்டமான விமர்சனங்களை நீங்களும் வைக்கிறீங்க, உங்களுடைய தலைவரும் வைக்கிறாரு. இது சரியான விமர்சனம் தானே?
ஒரு விபச்சாரிக்கான இலக்கணம் என்ன சொல்லுங்க? ஒரு ஆடவனை தாண்டி பல ஆடவனோடு இந்த பெண் தொடர்புல இருந்தா கணக்கு ஆதாரங்களை நாங்க கொடுக்குறோம். ஒரு ஆடவனை தாண்டி பல ஆடவனோடு இருந்துட்டு அவனுங்க மிரட்டி காசு வாங்குறதுக்கான ஆதாரங்களை நாங்க தரோம். அண்ணா பல்கலைக்கழகத்தை அந்த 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 தங்கச்சி, அந்த மகள் வந்து துன்பப்பட்டால அவளுடைய முதல் தகவல் அறிக்கை இந்த காவல்துறை, உங்க ஈன காவல்துறை, உங்க அரசாங்கத்தோட காவல்துறை வெளியிட்டத. ஒரு பெண்ணை அங்கங்கமா நீங்க வந்து சிதைச்சீங்களே, அந்த கொடிய ஞானசேகரன் செய்ததை விட பெரிய கொடுமை உங்களுடைய அரசு செஞ்சது.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அன்பு தென்னரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? தொகுதி சீரமைப்பு, அதுக்காக மறுசீரமைப்பு, அதுக்காக வந்து முதல்வர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுறாரு. நாம் தமிழர் கட்சி புறக்கணிக்கிறாங்க. புறக்கணித்த கட்சிகளை மீண்டும் அழைக்கிறேன்னு சொல்லிட்டு முதல்வர் கூப்பிடுறாரு. அதுல போய் கலந்துக்கிறதுல என்ன சிக்கல்?
பொதுவா இது வரைக்கும் அனைத்து கட்சிகளோட இந்த கட்சி எப்போ ஆட்சிக்கு வந்தது? இந்த திராவிட முன்னேற்ற கழகம் 2021 ஆட்சிக்கு வந்தது. இது வரைக்கும் அனைத்து கட்சி கூட்டத்தை அவங்க எப்படி கூட்டியிருந்தாங்க?
சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய
சட்டமன்ற கட்சி தலைவர்களை மட்டும் கூட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அனைத்து கட்சிக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க. நான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னா 4 கட்சி தான். ஒன்று அதிமுக, ஒன்று திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள். அப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க, முதன்மை கொடுக்காம நாம் தமிழர் கட்சி வந்து 24வது இடத்துல அழைப்பு இருக்கை வச்சிருக்காங்க.
ம்.
எண்ணில் வரிசையில், அந்த வரிசையில் 1லேருந்து ஏறக்குறைய 36 கட்சிகள்கிட்ட அவங்க வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க.
புரியுது. ம்.
நாம் தமிழர் கட்சி 4வது இடத்துல வச்சிருக்காங்க.
ம்.
அப்போ எங்களை அவமதிக்கிறீங்களா இல்லையா அதுல?
ம்.
அதான் அண்ணா ஒரே வார்த்தை சொன்னாரு, மதியாதார் தலைவாசல் மிதிக்க மாட்டோம் அப்படின்ட்டு. எங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்க சரியா கொடுக்கணும்ல. தேர்தல் நடக்குது, தேர்தல் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துது.
ம். ம்.
அப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கான முக்கியத்துவத்தை அது கொடுக்குதா இல்லையா?
இல்ல, தமிழ்நாட்டின் அங்கீகாரத்திற்காக முக்கியத்துவத்திற்காக நாங்க போராடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நிக்குது. நீங்க உங்களுக்கான அங்கீகாரம் தரலன்னு பேசுறீங்க.
இல்ல, நாங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அங்கீகாரத்துக்காக மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி போராடிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகாரத்திற்காக எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் போராடி இருக்கு சொல்லுங்க?
ம்.
கச்சத்தீவுக்கு போராடி இருக்கா? 1974ல தூக்கி கொடுத்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு தேர்தலையும் போராடுவோம் போராடுவோம்னு அறிக்கை கொடுப்பாங்களே தவிர அதை பத்தி ஒன்றும் அவங்க ஒன்றும் பண்ணல.
ம்.
இங்க இருந்து விழுங்கத்துல துறைமுகம் கட்டுறான். இங்க இருந்து அவன் வந்து கேரளாவில வந்து கிழக்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலேயும் இருக்கு, அவன் மலையை வெட்டி எடுக்கல. ஆனா கன்னியாகுமரியில இருந்து மலையை வெட்டி ஏத்திட்டு போறான் டன்னு கணக்குல தினந்தோறும் நூற்றுக்கணக்கான சுமையுந்துகள் அது கொண்டு போது தென்காசியில இருந்து மலைகளை வெட்டி எடுத்துட்டு போறான். இதுக்கெல்லாம் குரல் கொடுக்க இதெல்லாம் தமிழ்நாட்டோட அங்கீகாரம் இல்லையா?
ம்.
ஒரு மலையை வெட்டி எடுத்துட்டீங்கன்னா அந்த மலையை உங்களால உருவாக்க முடியுமா?
ம்.
உன்னால் உருவாக்க முடியாத எதை ஒன்றும் அழிக்கின்ற உரிமை உனக்கு இல்லைன்றாங்க வல்லுநர்கள்.
ம்.
அப்ப மணலையும் கல்லையும் வெட்டி எழுத்திட்டாக்கா இந்த நாடு பாலைவனம் ஆகுமா ஆகாதா?
ம்.
நீ என்ன அங்கீகாரம் வாங்க போற? இந்த அரசு இல்லைன்னா இன்னொரு அரசு வந்தா உரிமைகளை பெற்றுட முடியும்.
ம்.
இந்த மும்மொழி கொள்கையா இருந்தாலும் சரிதான், எதுவா இருந்தாலும் சரிதான், நினைத்தால் போராடி பெற்றுட முடியும். ஆனால் நீ நினைத்தால் ஒரு மலையை போராடி உருவாக்கிடுவியா? நீ நினைத்தால் அந்த மணல்களை உருவாக்கிடுவியா? இயற்கையை உருவாக்கிடுவியா?
ம்.
நீ எல்லாவற்றையும் வித்து தின்ட்டு நீ வந்து எனக்கு வந்து இன்னைக்கு வந்து முறையான கட்சிகளுக்கான முறையான அங்கீகாரத்தை கொடுக்காம நீ வந்து 24வது இடத்துல எங்களுக்கு போடுவ கூப்பிடுவ, நாங்க அங்க வரணுமா? நாங்க போராட இந்த தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக நாம் தமிழர் கட்சி போராடாமல் இருந்தால்தான் எங்களை கேட்கணும்.
ம்.
எல்லா சிக்கல்களுக்கும் போராடிக்கிட்டு இருக்குது. நாங்க பரந்தூர்ல 5000 ஏக்கர் விளைநிலங்களை எடுத்து கொடுத்துட்டு நீ என்ன தமிழ்நாட்டினுடைய உரிமைக்கு போராடுற?
ம்.
அந்த விளைநிலங்களை உருவாக்க முடியுமா? கார் இல்லாம என்னால இருந்துட முடியும், கைபேசி இல்லாம என்னால வாழ்ந்துட முடியும், சோறும் நீர் இல்லாம என்னால வாழ முடியுமா? சோத்தை விளைவிக்கின்ற அந்த நிலங்களை அழிக்கிற,
ம்.
தண்ணீரை உருவாக்குகின்ற மலைகளை அழிக்கிற, மணலை அள்ளுற, நீ என்ன இந்த நாட்டினுடைய நன்மைக்காக நீ செஞ்சிருக்க இது வரைக்கும்?
ம்.
நீ என்ன எங்களை வந்து உரிமை பற்றி பேசுறதுக்கு, நாம் தமிழர் கட்சி கிட்ட வந்து உரிமை பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? முதல்ல
இல்ல, என் மீது இருக்கிற தனிப்பட்ட வெறுப்பு காரணமாக இந்த கூட்டத்தில் பங்கேற்க மறுக்கிறார்கள், அவர்களையும் நான் அழைக்கிறேன்னு சொல்றாரு.
அவர் மேல எங்களுக்கு என்னங்க இப்ப நீ ஆப்டால் ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு இருப்ப, அடுத்தது போயிடுவ, அடுத்தது நாங்க அந்த இடத்துக்கு வரலாம். எத்தனாவது முதலமைச்சர் நீங்க? உன் மேல எங்களுக்கு என்ன வெறுப்பு? உங்க கட்சி 50 ஆண்டுகளா, உங்க 60 ஆண்டுகளா ஆண்டு இந்த நாட்டை குட்டிச்சவர் ஆக்கியிருக்கு என்பதுதான் எங்களுடைய கோபமா தவிர தனிப்பட்ட ஸ்டாலின் மீது எங்களுக்கு என்ன கோபம் இருக்கு?
ம்.
ஸ்டாலின் எங்களுக்கு வாக்கியா வரப்பு சண்டையா?
புரியுது.
என் நிலம் போவது, என் கனிம வளம் போவது, என் மனம் போவது, என் நாடு வந்து குட்டிச்சவராவது.
ம்.
கல்வியை பொதுப்பட்டியலுக்கு போக அனுப்புனது யாரு?
ம்.
கல்வி மாநில பட்டியலில் இருந்ததா இல்லையா?
சரி.
கல்வி மாநில பட்டியலில் இருந்து இருந்தா இந்த சிக்கல் உண்டா உங்களுக்கு?
ம்.
என் பிள்ளை என்ன படிக்கணும்ன்றதை நம்ம தீர்மானிக்க முடியல.
ம்.
கல்வி பொதுப்பட்டியலுக்கு போனதுக்கு காரணம் யாரு? திராவிட முன்னேற்ற கழகம் தானே.
ம்.
18 ஆண்டுகள் மத்தியில உள்ள ஆட்சியில வந்து நீங்க அங்க வகிச்சீங்கல்ல. தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள்ல மிக நீண்ட நாள் மத்தியில உள்ள ஆளுங்கட்சியில அங்கம் வகித்த ஒரு கட்சி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம்.
சரி.
பாரதிய ஜனதா காலத்துல, காங்கிரஸ் காலத்துல தொடர்ச்சியாக அங்கம் வகிச்சு நீ தமிழ்நாட்டினுடைய உரிமை அப்ப பெற்றுக்கணும்ல.
ம். ம்.
கல்வி என்னுடைய உரிமை, கல்வி என்பது என்னோட மானிட உரிமை, அதை பொது மாநில பட்டியலுக்கு கொடு அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்கணும்ல.
ம்.
எல்லாவற்றையும் கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து நாங்க வந்து உரிமை பேசுறோம், நீங்க வரமாட்டீங்கன்றதெல்லாம் இது அம்பக்கு தானா இல்லையா? இது
இல்ல, புதுசா கட்சி ஆரம்பிச்சு தவெக கூட நாங்க கலந்துக்கிறோம்னு சொல்லுது, அதிமுக கலந்துக்குது.
தவெகவுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க பாப்போம். என்ன கொள்கை இருக்கு சொல்லுங்க. தவெக எந்த கொள்கையை சொல்லியிருக்காங்க இது வரைக்கும்? எந்த உரிமைகளுக்காக அவங்க போடாங்க? நாங்கள் ஏழ்மையை ஒழிப்போன்றாங்க. தமிழ்நாட்டுல தொடங்கப்படுகின்ற அத்தனை கட்சியும் ஏழ்மையை ஒழிப்போன்று தான் வருது. இது வரைக்கும் 60 ஆண்டுகளா ஆண்டுகிட்டு இருக்க திமுகவும் அதிமுகவும் ஏழை வாக்காளர்களை ஏழ்மையை ஒழிப்போன்னு தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கான். ஒழிச்ச பாடு இல்ல. நீ உருப்படியா என்ன செய்ய போற அது சொல்லிக்கிற தவெக சொல்லிக்க. இப்ப தவெகவோட நாங்க பின்னாடி போனோமா?
ம்.
இப்ப புதுசா ஆரம்பிச்ச கட்சி நீங்களே சொல்றீங்க.
சரி.
இப்ப தவெகவுக்கு அடுத்தது எங்களை வச்சீங்கன்னா எப்படி அது? நீ யாருன்னே நிரூபிக்கலையே. தவெக என்பது யார் என்பதே இன்னும் நிரூபிக்கல. இது வரைக்கும் 2 கூட்டம் போட்டிருக்காரு. ஒண்ணு கட்சி தொடங்குற கூட்டம், ரெண்டாவது ஒரு முதலாம் ஆண்டு விழா, ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழா, 2 கூட்டத்தை போட்டிருக்காரு.
ம்.
2 கூட்டத்திலையும் அவர் பேசின பேச்சு வந்து சர்வதேச அளவுக்கு போன பேச்சு. இன்னைக்கு உலக தலைவர்கள்லாம் வியந்து பார்க்கக்கூடிய பேச்சு.
சரி, அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிக்கிறீங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
தொகுதி மறுசீரமைப்பு வராது, அது வராது.
ம். சரி.
அவர் சொல்றான் தேர்தல் இந்த நேரத்துல வந்து தொகுதி மறுசீரமைப்புன்றான். இதே போராட்டங்களை நாங்களும் நடத்துவோம்ல.
நீங்க எல்லாம் ஒன்னா நின்று நடத்த போறீங்க, நான் தனியா நின்று நடத்த போறோம். என்ன இதுல உங்க குரலும் ஒலிக்க போகுது, எங்க குரலும் ஒலிக்க போகுது. நாங்க எதுக்கு போராடாம இருக்கோம் அதை மட்டும் சொல்லுங்க. இந்த நாட்டினுடைய உரிமைகளுக்காக, இந்த மண்ணின் உரிமைகளுக்காக, இந்த மக்களின் உரிமைகளுக்காக இதுவரையில் நாம் தமிழர் கட்சி இதுக்காக போராடல அப்படின்ட்டு ஒன்ன சொல்லுங்க பார்ப்போம். எல்லாத்துக்கும் நாங்க போராடணும், தனியா நின்று போராட போறோம். கும்பல்ல போய் கோவிந்தா பொறுத்தவரை தனித்து நின்று செயல்படுது, அந்த குரலை எழும்போல
திராவிட பெரியார் கழகத்தை சார்ந்தவங்க நேற்றைய தினத்துல சென்னை முழுக்க ஒரு சுவரொட்டி அடித்து சீமானை கைது செய்யணும், தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்துறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, அதுதான் பெரியார் திராவிட கழகம்னு சொல்லிட்டீங்கல்ல, இதுலயே தெரியுது இல்ல பெரியார் என்ன பண்பாட்டை அவங்களுக்கு கத்துக் கொடுத்துருக்காருன்னு தெரியுது இல்ல. நீங்க நீதிமன்றம் சொல்லல, நீ நீதிமன்றமே வந்து சொல்லல, பாலியல் குற்றவாளி சீமானை கைது செய்யுங்கன்னு சோறு ஒட்டி அடிச்சு ஓட்டுற பொய்யும் புரட்டும் தான் உங்களுடைய கட்சியினுடைய உங்களுடைய தலைவருடைய யோக்கியதை என்றதுதான் நீங்க காட்டுறீங்க. பெரியாருடைய யோக்கியதை என்ன என்பதுதான் அது பெரியார் திராவிட கழகம் காட்டுது. அவ்வளவுதான் பெரியாரு. பெரியார் உங்களுக்கு கத்துக் கொடுத்துட்டு போனது அவ்வளவுதான்.
இல்ல, அதுக்கு எதிராக வழக்கு ஏதாவது
இல்ல, அவங்க அது வழக்கு போடும், அது நீதிமன்றத்துல வந்து நம்ம வழக்கறிஞர் பாசறை அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வழக்கு போடுவோம். அதுல கூட ஒரு எண்ணு கூட போடாம, யாரு தொடர்பு எண்ணு கூட போடாம உனக்கு சுவரொட்டி அடிச்சு விட்டுருக்கானுங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு சுவரொட்டி அடிக்குன்னா அதுல தொடர்பு எண்ணு இல்லாம இது வரைக்கும் ஒரு சுவரொட்டி கூட வந்தது கிடையாது.
சரி.
அவ்வளவு பயம் இருக்கிற நாய்ங்க எதுக்கு அதை ஒட்டணும்? ஒரு விபச்சாரிக்கு துணை போய்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதானே. நீங்க அங்கதானே போவீங்க.
இல்ல, இந்த மாதிரி காட்டமான விமர்சனங்களை நீங்களும் வைக்கிறீங்க, உங்களுடைய தலைவரும் வைக்கிறாரு. இது சரியான விமர்சனம் தானே?
ஒரு விபச்சாரிக்கான இலக்கணம் என்ன சொல்லுங்க? ஒரு ஆடவனை தாண்டி பல ஆடவனோடு இந்த பெண் தொடர்புல இருந்தா கணக்க ஆதாரங்களை நாங்க கொடுக்குறோம். ஒரு ஆடவனை தாண்டி பல ஆடவனோடு இருந்துட்டு அவனுங்க மிரட்டி காசு வாங்குறதுக்கான ஆதாரங்களை நாங்க தரோம். நீ யாரோ அப்படிதானே சொல்ல முடியும். நீ கால்பந்து விளையாட்டு வீராங்கனைன்னா கால்பந்து விளையாட்டு வீராங்கனை இல்ல, பூப்பந்தாட்ட விளையாட்டு வீராங்கனைன்னா பூப்பந்தாட்ட விளையாட்டு வீராங்கனை இல்ல, மட்டைப்பந்தாட்ட விளையாட்டு வீராங்கனைன்னா மட்டைப்பந்தாட்ட விளையாட்டு வீராங்கனை இல்ல. நடிப்பு மட்டும்தான் உன் தொழில்னா நடிப்பு மட்டும்தான் ஒரு நடிகை இல்ல. நடிகையை தாண்டி நீ பல வேலை பண்ணிட்டு இருக்கிறல. எந்த நடிகை இத்தனை பேரை ஏமாத்திருக்காங்க சொல்லுங்க பாப்போம். இத்தனை ஆடவர்களை ஏமாத்திருக்காங்க, மிரட்டி காசு வாங்கியிருக்காங்க. ஆதாரத்தோட தாங்க சொல்றோம். நீ நீதி நான் சொல்றேன், அந்த அந்த பொம்பளையை வந்து அவ விபச்சாரி விலைமாதுன்னு சொல்றோம், வழக்கு போட சொல்லுங்க, நீதிமன்றத்துல சந்திப்போம்.
ஆனா வெளிப்படையா கேட்கணும்னா நீங்க வந்து seeman அவருடன் ஆரம்பத்துல இருந்து இருந்திருக்கீங்க. இந்த விவகாரத்துல நீங்க தவறு சரின்றதை தாண்டி என்ன நடந்ததுன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. முன்னுக்கு பின் முரம்பா வந்து எல்லா தகவல்களுமே ஊடகங்கள் மத்தியில வந்துட்டு இருக்குல்லண்ணே, அதுக்கு யார் விளக்கம் கொடுப்பா?
இல்லை, நான் தொடக்கத்துல இருந்து நான் வந்து அண்ணன் கூட இருக்கேன்னாக்கா ஏறக்குறைய 93ல இருந்து அண்ணன் கூட நட்புல இருக்கேன்.
சரி.
அப்போ எப்பயாவது சந்திப்போம், எப்பயாவது பார்ப்போம். அவருடைய வாழ்க்கை நிலை என்ன அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது. அவர் ஒரு திரைப்பட இயக்குனர், திரைப்படத்துறை சார்ந்தவர். அது சம்பந்தமாக ஏதாவது எப்பயாவது கூப்பிட்டாருன்னா, ஒரு தம்பி படம் எடுத்தப்போ தம்பி படம் எல்லாருக்கும் போட்டு காட்ட போது அப்போல்லாம் கூப்பிட்டார், போய் படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது எப்படி கருத்து கேட்டார், அந்த அளவு தான் நட்பு.
அரசியல் ரீதியான தொடர்புகள் அதிகமாக இல்லை, அரசியல் ரீதியாக பேசுவோம். அவரும் அரசியல் ஆர்வம் உள்ளவர் என்பதனால பல மேடைகளில் வந்து பாமக மேடை, விடுதலை சிறுத்தைகள் மேடை, இதே கம்யூனிஸ்ட் கட்சிகள் மேடை, கலை இரவுகள் அதெல்லாம் பேசக்கூடிய இருந்ததுனால அரசியல் சூழ்ந்தும் பேசுவோம்.
ம்.
அவருடைய வாழ்வியலை பற்றி எனக்கு வந்து அதிகமாக தெரியாது, தனிப்பட்ட இது.
ம்.
அது அவங்க வந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க, அண்ணனுடைய அந்த வாழ்த்துக்கள் படத்தில் நடிச்சிருக்காங்க அந்த அம்மையார். அதுக்கப்புறம் வந்து அவரோட சொந்த பிரச்சனைகளுக்காக அண்ணங்கிட்ட வந்திருக்காங்க. அவங்க சகோதரருடைய மகன், அந்த சகோதரி வந்து இந்த ஜெயபிரதான் ஒரு நடிகையோட தம்பியை திருமணம் பண்ணியிருக்காங்க. அவருக்கு அவங்க அக்காவுக்கும் அக்கா கணவருக்கும் பிரச்சனை, அவங்க பிரிஞ்சிட்டாங்க பொழுது இந்த குழந்தைய வந்து அவர் தூக்கின்னு போயிட்டாரு, மீட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் அக்கா கிட்ட வந்திருக்காங்க, அண்ணங்கிட்ட வந்திருக்காங்க.
ம்.
அண்ணா அதுக்கான முயற்சிகள் செய்திருக்காரு. அது எந்த அளவுக்கு அவங்களோட நட்பு உறவு அப்படின்லாம் தெரியாது.
புரியுது.
ஆனால் அவர் வந்து ஏறக்குறைய 2008லேருந்து வந்து 2009 வரைக்கும் ஏறக்குறைய ஒரு 4-5 முறை சிறைக்கெல்லாம் போயிருக்காரு.
ம்.
இப்போ அவங்களுக்குள்ள ஒரு காதலோ திருமணம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான நெருக்கமோ ஏதாவது ஒன்று இருந்தால் ஒரு காதலன் சிறையில் இருக்கும்போது ஒரு முறையாவது வந்து பார்த்துருக்கணும்ல. ஏறக்குறைய 5 முறை 2010லேயே வந்து சிறையில் இருந்தார். 6 மாதம் இந்த என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை அடிப்பேன்னு சொன்னார் என்பதுக்காக 6 மாத காலம் தொடர்ச்சியாக சிறையில் இருந்தார்.
ம்.
அதுக்கு முன்னாடி பல முறை வந்து 60 நாள், 70 நாள், 100 நாள் அந்த மாதிரிலாம் சிறையில் இருந்திருக்காரு. எந்த ஒரு முறையும் வந்து இந்த அம்மையார் வந்து ஒரு தரம் கூட நேர்காணல் பார்க்கல.
புரியுது.
உங்களுக்கு ஒன்று புரியுமா? வந்து வேலூர் சிறையில் அண்ணா இருக்கும்போது அப்போ அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட தம்பிகள் எல்லாமே அந்த சிறையில தான் இருந்தாங்க, வேலூர் சிறையில தான் இருந்தாங்க.
ம்.
ஏறக்குறைய அவங்க வந்து ஒரு 20 ஆண்டுகளாக, 20 ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருக்காங்க. இந்த 20 ஆண்டுகளில் அவங்கள வந்து பார்த்தது, இந்த 20 ஆண்டுகளில் அவர்களை போய் சந்தித்தவங்களுடைய எண்ணிக்கை வந்து வெறும் 3000.
சரி.
ஆனால் அண்ணா அந்த 6 மாதம் இருந்த பிறகு அந்த அண்ணன் இருக்கின்ற காலத்திலேயே அவர்கள் போய் சந்தித்து 30,000க்கு மேலே.
ம்.
அப்போ அந்த தம்பிகள் சிறையில் இருக்கிறாங்கன்றதையே உலகத்துக்கு அறிவிச்சது வந்து அண்ணன் தான்.
ம்.
அண்ணனை பார்க்க யார் போய் பார்த்தாலும் அறிவை போய் பாருங்க, சாந்தனை பாருங்க, முருகனை பாருங்க, அவங்கள ஜெயக்குமாரை பாருங்க, இதுதான் அண்ணன் சொல்லுவார். இப்போ எங்களுக்கு நாங்கள்லாம் போனப்போ அண்ணனுக்கு பழம் சில இதெல்லாம் அந்த சிறையில் இருக்கிறவங்களுக்கு வாங்கிட்டு போகிறோம், அந்த பொருள்லாம் வாங்கிட்டு போகும்போது அப்போ அறிவுக்கிட்ட கொடுத்துரு, முருகன்கிட்ட கொடுத்துரு அதான் சொல்லுவார். அப்படி தான் அவங்க இருந்தாங்க.
ம்.
இப்போ இவ்வளோ பேர் வந்து பார்த்தாங்களே, ஏறக்குறைய 30,000 பேருக்கு மேலே வந்து அப்போ அண்ணனை பார்த்துருக்காங்கல்ல அந்த காணொலிகள். இது சிறை பதிவேட்டில் இருக்கிறது, நான் சொல்கிறது வந்து வாயால் சொல்கிறது இல்லை, சிறை பதிவேடுகளில் இருக்கிறது.
ம். ம்.
இப்போ ஒரு நாள் கூட இந்த அம்மையார் வந்து பார்க்கலையே, அவ்வளோ நேரக்குன்னு சொல்கிறீங்களே இன்னைக்கு, இது எப்படி ஏற்றுக்கிறது?
புரியுது. ம்.
இது
ம்.
ஆக இந்த அளவுக்கு தான் நமக்கு தெரியும். 2011 வந்து அண்ணன் வந்து ஒரு கட்சி தொடங்கிட்டாரு, கட்சி மேலே வருதுன்னு. இப்போ ஆரம்பத்திலேயே அண்ணனை வந்து மன உளைச்சலை ஏற்படுத்தி இவங்களை வந்து அண்ணன் இந்த அரசியல்லேருந்தே அண்ணனை ஓரம் கட்டணுன்றதுக்காக தான் அந்த அந்த இதுக்கே வராங்க.
ம்.
அப்போ அதையும் அண்ணன் சமாளிக்கிறாரு. அப்போ வந்து அவங்களே வந்து போயிட்டு அதை அந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறாங்க. இப்போ 2011 வாபஸ் வாங்கிக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எப்பப்போ தேர்தல் வருகிறதோ அப்பெல்லாம் இந்த அம்மா தலையை தூக்குவாங்க.
ம்.
இது வரைக்கும் 200க்கு மேற்பட்ட காணொலி போட்டிருக்காங்க.
ம்.
200க்கு மேற்பட்ட காணொலியிலையும் அண்ணனை வந்து தரைக்குறவாக தான் அவங்க பேசியிருப்பாங்க. அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாத வார்த்தைகள்.
ம்.
இப்போ இத்தனை பெண்மணிகள் இன்னைக்கு பொங்கி எழறாங்களே, அம்மையார் கனிமொழி, அது அம்மையார் வாசுகி, அம்மையார் வந்து பாலபாரதி, இவ்வளோ பேர் பொங்கி, அந்த ஜோதிமணி, இவ்வளோ வார்த்தைகள் ஒரு ஆடவனை பார்த்து, ஒரு மனிதனை பார்த்து, ஒரு கட்சியின் தலைவனை பார்த்து, மக்களுக்காக போராடுறவனை பார்த்து, அவனுடைய வாழ்க்கையை ரெண்டா எடுத்துங்க. நான் எங்களை பொறுத்த வரைக்கும், நாம் தமிழர் கட்சி தம்பிமார்களை பொறுத்த வரைக்கும் 2029 மே மாதம் 10ஆம் தேதி, 2010 மே மாதம் 10ஆம் தேதி கட்சி தொடங்கப்படுது. 2010 மே மாதம் 18ஆம் தேதி கட்சி தொடங்கப்படுது. தொடங்கிய பிறகுதான் அண்ணனுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்குறோம். தொடங்கிறதுக்கு முன்னாடி அவர் சினிமா துறையில் இருந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. 2010 மே மாதம் 18ஆம் தேதி கட்சி தொடங்கிய நாள்ல இருந்து எங்கள் அண்ணன் எப்படி நடந்துட்டு இருக்காரு அப்படின்றத கண்கூட கூட இருந்து பார்க்குறோம்.
புரியுது.
எந்த இடத்துலையும் அவர் எங்களை விட்டு தரல, கட்சியை விட்டு தரல, கொள்கையை விட்டு தரல, கோட்பாடை விட்டு தரல.
ம்.
அப்ப எங்க தலைவன் அவன். அப்ப எங்க தலைவனை வந்து நீங்க வந்து இவ்வளவு இழிவா நீ பேசுவ, ஒரு மக்கள் தலைவனை, ஒரு மக்களுக்காக போராடுறவனை வந்து இவ்வளோ இழிவா பேசுவ. அப்போல்லாம் நீங்க வாயில வந்து ஸ்டாலின் பிறந்த நாள் கேட்க வச்சிருந்தீங்களா வாயில?
ம்.
அப்ப கேட்டுக்கணும்ல யாராவது.
ம்.
ஒரு மனிதனை என்னதான் இருந்தாலும் ஒரு பேசிக்க ஒரு மனிதனை வந்து இப்படிலாம் பேசலாமான்னு ஒரு வார்த்தை யாராவது கேட்டிருக்கீங்களா? என்ன யோகியதை இருக்கு உங்களுக்கு? அண்ணனை பத்தி அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லிட்டார் என்பதுக்காக இதுக்கெல்லாம் உள்ள வரைஞ்சு கேட்டுன்னு வரங்களே, சொல்ல முடியுமா? ஒவ்வொருத்தங்களை பத்தி சொல்ல முடியாதா? உங்க யோகியதைகள் என்ன?
ம்.
அம்மையார் கனிமொழி சொல்றாங்களே, அவங்க கட்சி பெண்களே இது எழுதி போகணும், அந்த கட்சி பெண்களே அங்க இருக்கக்கூடாது. நீ உன்னுடைய பிறப்பை பாரு, முதல்ல உன்னுடைய பிறப்பை பார், நீ எப்படி பிறந்தன்றதை நினைச்சு பார். உங்க அப்பா உன்னை பத்தி என்ன சொன்னாரு?
ம்.
ராசாத்தி என் மனைவி அல்ல, என் மகள் கனிமொழியின் தாயார் சொன்னாரா இல்லையா? பதிவுல இருக்கா இல்லையா?
ம்.
அப்ப உங்க அம்மாவோட நிலைமை என்ன? உங்க அம்மா யார் அப்போ?
என்ன நீ யோகியதை பத்தி பேசுற, அண்ணனை பத்தி பேசுறது, உனக்கு என்ன யோகியதை இருக்கு? இந்த நெல்லைக்கண்ணன் சொல்லி மவுண்ட் ரோட்ல அந்த ஒரு தொலைக்காட்சி தொடர்ல வேலை செஞ்சவங்க நிர்வாணமா ஓட விட நல்ல அப்பனுக்கு நல்ல புள்ள பிறந்துக்கிறான். உங்க அண்ணனை பத்தி என்ன சொல்லிக்காரு? நெல்லைக்கண்ணன் பேசின பேச்சு இருக்கு, எடுத்து அனுப்புவா உங்களுக்கு. இது இன்னைக்கு நடந்த, இன்னைக்கோ நேத்தோ எங்கேயோ நடந்திருக்கு ஒரு காணொலி பாத்தீங்கன்னா தெரியும். திமுக காரன் எல்லாம் உறுதிமொழி எடுக்கிறானுங்க மும்மொழி கொள்கைக்கு. பக்கத்துல ஒரு கவுன்சிலர், பக்கத்துல ஒரு பெண்ணோட வளையல கழட்டுறான். உறுதிமொழி எடுக்கும் போதே காணொலி பதிவாகிட்டு இருக்குது. அதுதானே உங்க லட்சணம், உங்க கட்சியினோட லட்சணம்.
ம். புரியுது.
என்ன யோக்கியதை இருக்குது உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு?
ம்.
அம்மா வாசிக்கு பேசுத கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க. WR Varadarajan எப்படி இறந்தாருன்றதை சொல்ல சொல்லுங்க. WR Varadarajan என்கின்ற அடுத்தது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவராக வரக்கூடிய கேட்டகரியில இருந்த ஒரு மனிதன் போர் ஏரியில செத்து கிடந்தான். கை கால் கட்டப்பட்டு தண்ணியில வந்து செத்து கிடந்தான். செத்ததுக்கு காரணம் என்னன்னு சொல்ல முடியுமா?
ம்.
ஏன் பெண்ணையும் பேசுறீங்க நீங்க?
ம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த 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 தங்கச்சி, அந்த மகள் வந்து துன்பப்பட்டால அவளுடைய முதல் தகவல் அறிக்கை அந்த காவல்துறை, உங்க ஈன காவல்துறை, உங்க அரசாங்கத்தோட காவல்துறை வெளியிட்டுத. ஒரு பெண்ணை அங்கங்கமா நீங்க வந்து சிதைச்சீங்களே. அந்த கொடிய ஞானசேகரன் செய்ததை விட பெரிய கொடுமை உங்களுடைய அரசு செஞ்சது. அந்த தகவல் அறிக்கை வெளியிட்டது. என்ன பண்ணியிருந்தாங்க கனிமொழி, வாசுகி, பாலபாரதி, ஜோதிமணி எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? வெக்கமா இல்லை உங்களுக்கு பெண்ணியம் பேசுறதுக்கு?
தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான கட்சி தலைவர்கள் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா? நீங்க இவங்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? சிபிஎம் தலைவர் சண்முகம் சொல்லியிருக்காரு, தினகரன், டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு, செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு.
சிபிஎம் காரனும் சிபிஐ காரனும் திமுக கிட்ட 24 கோடி வாங்கினானுங்களா வாங்கலையா? சிபிஎம் காரணங்களும் சிபிஐ காரணங்களும் சேர்ந்து 24 கோடி வாங்கினதுக்கு திமுக ஆதாரங்களை வெளியிட்டுதான் இல்லையா? வாங்கின காசுக்கு நீங்க வாய முடியும் தாண்டா இருக்கணும்.
தேர்தல் செலவுக்காக வாங்கினது தானே அது. அது
அப்புறம் ஏன் ஒரு முதலாளி காசு கொடுத்துட்டானாக்கா உனக்கு ஒரு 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 அங்கிள் வந்து மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டா அந்த அங்கிளுக்கு நீங்க வந்து பணிஞ்சு தானே போவீங்க.
சரி.
உங்க அங்கிள் 24 கோடி ரூபாய் கொடுத்துட்டாரு, அங்கிளுக்கு பணிஞ்சு தானே போய் ஆகணும், அதுக்கு சப்போர்ட் பண்ணி தானே பேசி ஆகணும். நான் கேட்கிறேன், எல்லாரும் சொல்றாங்க பேசுறாங்க, எல்லாருமே இத்தனை தினகரனை பேச சொல்லுங்க. பொள்ளாச்சி அந்த பாலியல் கொடுமை விசாரிக்கணும், இன்னைக்கே நாளைக்கே எடுத்து விசாரிக்கணும், திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்து விசாரிக்கணும் பேச சொல்லுங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தோட அந்த மாணவிக்கு ஏற்பட்ட கொடுமை வந்து வெள்ளை அறிக்கையோடு வெளிப்படையா விசாரிக்கணும்னு சொல்ல சொல்லுங்க.
பெரியாரியவாதிகள் விஜயலட்சுமி விவகாரத்துல அதிக நாட்டம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னு நினைக்கிறீங்க?
பெரியார் என்ற ஒரு பொய் பிம்பத்தை நாங்கள் உடைச்சோம்.
சரி.
அதனுடைய வைத்தியர் இவங்களுக்கு. இவங்க வந்து பெரியார் பெரியார்னு ஒரு பூதத்தை காட்டிக்கிட்டு இருந்தாங்க இது வரைக்கும்.
ம். ம்.
அந்த பெரியார் என்ற பொய் பிம்பத்தை எனக்கு உடைச்ச பிறகு இவன் வந்து இது வரைக்கும் தமிழர் வாழ்வதற்காக, தமிழர் வாழ்வியலுக்காக எதுவும் பண்ணலை பெரியார் அப்படின்றது வெளிச்சம் போட்டு காட்டணும்.
ம். ம். ம்.
தமிழ் மொழி சிறக்கணும், தமிழ் மொழி வாழணும், தமிழ் பண்பாடு கலை பண்பாடுகள் வாழணும்னு பெரியார் எந்த இடத்துலையும் தமிழனுக்காக நிக்கல என்பதை வெளிச்சம் போட்டு காட்டணும். அதுல கோபம் வருது அவங்களுக்கு.
ம்.
நம்ம இதை வச்சு வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தோம், இந்த பொய் பிம்பம் உடைச்சி எறியப்படுது, இனிமேல்ட்டு இந்த திராவிட பூச்சாண்டி வந்து இந்த மண்ணில் வேகாது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு எங்க மேல கூடுதலாக கோபம் வருது, அவ்வளவுதான்.
ம். ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து பல நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் வெளியேறிட்டாங்க. இந்த செய்தி கேட்டதுக்கு அப்புறமா இன்னும் நிர்வாகிகள் வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் இல்லைங்க. அதாவது இப்ப பலவீனமானவங்க யாரு என்பதை பார்த்து அவங்க எடுத்துட்டாங்க. நீங்க
ஜெகதீஷ பாண்டியன் காளியம்மாலாம் பலவீனமானவங்க நீங்க நினைக்கிறீங்களா?
காளியம்மாள் என்ன கட்சிக்கு போகல, கட்சி விட்டு போகல, அவங்க வந்து கட்சி விட்டு விலகி இருக்கிற, எனக்கு அரசியல் வேணாம்னு விலகி இருக்கிற, வேற எந்த கட்சிக்கும் போகல, அவங்க ஐடியா இருக்காங்க.
ம்.
ஜெகதீச பாண்டியன் பலவீனமானவரா இல்லையான்றதை நம்ம வந்து சொல்ல முடியாதுன்னாக்கா, ஜெகதீச பாண்டியன் தயார் பண்ணி கொடுக்குற அந்த ஸ்டேட்மெண்ட் தான் வெளியில வரவங்க அத்தனை பேரும் சொல்லின்னு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு வெளியே போனாரோ, அண்ணனை வந்து அந்த பிஜேபியோட பி டீம்னு காட்டணுன்ற அந்த துணியில பேசிட்டு போனாரோ, அவர் சொன்னதுதான் மற்றவங்க எல்லாருமே அப்படி சொல்றாங்க. அப்போ எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை பிஜேபியோட பி டீமா நிறுவிடணும் அப்படின்றதுக்காக ஒரு அசைன்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து வெளியில போறவங்களுக்குலாம் அதே அசைன்மெண்ட்டை ஒரே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி வாக்குறுதியா இருக்கும்.
ம்.
அவங்க சொல்லிட்டு போற எல்லாமே குற்றச்சாட்டு எல்லாமே ஒரே மாதிரி குற்றச்சாட்டா இருக்கும். கடைசியா போன ஒரு 4 பேருக்கான குற்றச்சாட்டு வந்து லீக் கிளப்புன்ட்டு ஒரு கிளப்ல உட்காந்து தயாரிக்கப்பட்டதுன்றாங்க. அதனால வந்து இவங்க சொல்றதெல்லாம் இவங்க இருந்த வரைக்கும் இருந்துட்டு போன உடனே நான் கட்சிக்கு நான் தான் seeman பேருக்கு தான் தலைவர், உண்மையான தலைவர் நான் தான் சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு வெளியில போயிட்டு வந்து இது மாதிரி சொல்றாங்கன்னாக்கா பொய் சொல்வோம் நம்போ என்று போவானான்று.
ம்.
நீங்க பொய்யே வந்து பொய் குற்றச்சாட்டை சொல்லி நாம் தமிழர் கட்சி அழிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா அம்போன்னு போவீங்க.
ம்.
இருக்கிற வரைக்கும் அவர்கிட்ட எல்லா சலுகைகளையும் அனுபவிச்சுட்டு அவர் கூடயே இருந்துட்டு ஒரே தட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இன்னைக்கு கூட போய் வெளியில போய் நின்றுக்கிட்டு அவரை வந்து குறை சொல்றீங்கன்னும் போது உங்க மனசாட்சி இல்லாத மனிதர்கள் அப்படின்றது மட்டும் வெட்ட வெளிச்சமா தெரியுது, அவ்வளவுதான்.
பஞ்சமி நில மீட்பு திடீர்னு அதை கையில் எடுக்க வேண்டிய காரணம் என்ன? என்ன அரசியல் நெருக்கடி உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு அரசியல் நெருக்கடியும் இல்லை. இழந்து மக்கள் இழந்து நிற்கின்ற ஒவ்வொரு
இல்லை, இவ்வளவு நாளா உங்களுக்கு தெரியலையே, இவ்வளவு காலங்கள் இருந்தது, நீங்க கட்சி ஆரம்பிச்சு 15 ஆண்டு.
இல்லை, இதை யாராவது செய்வாங்கன்னு பார்த்தா யாரும் செய்யல, நாங்க செய்யறோம்.
சரி.
இதை செஞ்சிருக்கணும். அண்ணா திருமாவளவன் செஞ்சிருக்கணும், அண்ணன் ஜெகன்மூர்த்தி செஞ்சிருக்கணும்.
ம்.
இல்லை, இது அவங்களுக்கான உரிமை மட்டும் இல்லை. நான் சொல்றதே தவறு. அண்ணன் திருமாவளவன் தான் செய்யணுன்றதோ, அண்ணன் ஜெகன்மூர்த்தி தான் செய்யணும் என்பதோ, அண்ணன் ஏர்போர்ட்டி மூர்த்தி தான் செய்யணும் என்பதோ, நான் ஒரு தீண்டாமை பார்க்குற மாதிரி இருக்கு.
புரியுது.
அப்படி சொல்லக்கூடாது. எனக்கும் அதுல கடமை இருக்கு.
ம்.
என் மக்களுக்கு காலங்காலமாக ஒடுக்கப்பட்டிருந்த அந்த மக்களுக்கு பொருளாதார ரீதியில அவர்கள் மேல வரணுன்றதுக்காக வெள்ளைக்காரன் கொடுத்த நிலங்கள் அது, லட்சக்கணக்கான ஏக்கர் வெள்ளைக்காரன் கொடுத்த நிலம்.
அதுக்கப்புறம் வந்த அரசியல்வாதிகள், நிலச்சு வாழ்ந்தார்கள், பண்ணையார்கள் எல்லாம் சேர்ந்துதான் அதை வந்து ஏப்பம் விட்டுருக்காங்க. இப்ப அந்த மக்கள்கிட்ட கொஞ்சம் கூட நிலம் இல்லை. இது மீட்டிருக்கணும். இதுக்கான போராட்டம் முன்னாடியே நடந்தது. 2 தோழர்கள் துப்பாக்கி சூட்டுல இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த போராட்டம் அமுக்கப்பட்டது. இன்னைக்கு ஏறக்குறைய இந்த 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 தலித்தியம் பேசுகின்ற அதுல வலுவா இருக்கிறவர்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போறதுனால அது முன் எடுக்கல. அப்ப அவர்கள் இருக்கிற மாதிரி நாங்களும் இருக்க முடியாது. அந்த மக்களுக்கான உரிமை நாங்கள் பெற்றுக் கொடுத்தே ஆகணும்.
புரியுது.
அதுவும் இந்த மக்களுக்கான, தமிழ் மக்களுக்கான உரிமை தான். அவர்களும் தமிழர்கள் தான். காலங்காலமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க. அவங்க பொருளாதாரத்துல மேல வரணும் போது அவங்களுடைய நிலத்தை அவங்க கிட்ட திருப்பி கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. அந்த கடமையை இப்ப நாம் தமிழர் கட்சி செய்யுது. இப்போ செய்யணும்ன்ற அவசியம் அப்படிலாம் இல்லை. இருக்கு, தேவை இருக்கா இல்லையா? அந்த மக்களுக்கான நிலத்தை அந்த மக்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற தேவை இருக்கா இல்லையா? தேவை இருக்கும்போது அதை செஞ்சுதான் ஆகணும்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.